இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இண்டெக்ஸ் இருபத்தி ஒன்று அஷ்டபைரவர் சித்து முறை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். உயர்நிலை மாந்திரீகத்தில் அஷ்டபைரவருடைய சித்து மிக மிக இன்றியமையாத ஒரு முறையாகும். சூலினி துர்கை அம்மனை தொடர்ந்து பிரயோக தெய்வங்களில் மிகவும் பவர்ஃபுல்லான தெய்வம் அஷ்டபைரவர்கள். ஒரு பைரவர் சித்து இருந்தாலே போதும், உலகையே வெல்லலாம். ஆனால் இங்கு அஷ்டபைரவர்களுக்கு சேர்த்து ஒரே ஒரு மந்திரமாக நான் கொடுத்திருக்கிறேன். உயர்நிலை மாந்திரீகத்தில் பிரயோக மார்க்கத்தில் அஷ்டபைரவர்கள் மிக சிறப்பான தெய்வங்களாகும். அஷ்டபைரவர்கள் தெய்வங்கள் கணக்கிலும் வருவார்கள், தேவதைகள் கணக்கிலும் வருவார்கள். அஷ்டபைரவர்கள் அனைவருக்கும் ஒரே மந்திரம்தான். அஷ்டபைரவரை சித்தி செய்ய வேண்டிய அவசியமில்லை. அஷ்டமி வழிபாட்டை நீங்கள் கடைபிடித்தாலே போதும். நேர்மையாக இருக்க வேண்டும். அதர்ம காரியங்கள் செய்யக்கூடாது. உயர்நிலை மாந்திரீகத்தில் சூலினி துர்காவை அடுத்து பேதனம், மாரணம், ஸ்தம்பனம், வித்வேஷனம் ஆகிய நான்கு கர்மங்களுக்கு அஷ்டபைரவரை சித்தி செய்யாமலேயே பிரயோகம் செய்து வெற்றி பெற முடியும். அதே நேரம் எதிரிகளால் ஏவப்பட்ட மாரண, ஸ்தம்பன, வித்வேஷன, கக்கிச வித்தைகளையெல்லாம் அஷ்டபைரவர்களால் அறுத்தெறியவும் முடியும். ஆக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் இவர். இரண்டு காரகத்துவம் கொண்டிருக்கிறார், நேர்மறை, எதிர்மறை. இந்த நேர்மறை எதிர்மறை காரகத்துவங்கள் இரண்டுமே தர்மத்திற்காக மட்டுமே. சூலினி துர்கையைப் போலவே இவரும் மூல தெய்வமாகவும் விளங்குவார், பிரயோக தெய்வமாகவும் விளங்குவார். இந்த பூஜை முறைகள் நம்முடைய வாலயோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை புத்தகத்தில் இண்டெக்ஸ் இருபத்தி ஒன்றில் நான் கொடுத்திருக்கிறேன். அடுத்த பதிவில் பொருளையே புதையல் அளவிற்கு தருகின்ற பொன் இசக்கியம்மனுடைய மூல மந்திரம், எந்திரம், பூஜை முறைகளை பார்க்கலாம். பொன் இசக்கியம்மனுடைய மூல மந்திரம், எந்திரம் கூடவே இசக்கியம்மனுடைய மந்திரம், சக்கரம் நம் புத்தகத்தில் உள்ளது. நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.